உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய முழு திரைக்கதை பற்றியோ அல்லது மூலக்கதையினுடைய முக்கியமான அம்சங்களை பற்றி எனக்கு தெரியாது. இருந்தாலும் உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய இசைத்தட்டு வெளியீடு வெளியீட்டு விழான்னு சொல்லுகிற போது அந்த ஒரு காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன். நான் சம்பந்தப்பட்ட நண்பர்கிட்ட கேட்டேன், உழைப்பாளர் தினம் என்ற இந்த படம் என்பது எப்போ நீங்கள் வெளியிட போறீங்க சொல்லும் பொழுது, அநேகமாக மே மாதம் பத்தாம் தேதி தே முடிவு பண்ணல இல்லையா, அநேகமாக மே மாதத்தில் வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னார். உலக பாட்டாளி வர்க்கத்தினுடைய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல அந்த மே மாதம் முதல் தேதி உலகம் முழுவதும் ஒரு மே தினமாக உழைப்பாளர் தினமாக கொண்டாட வேண்டும் முடிவெடுத்து இன்றைக்கு உலகத்திலேயே நாடு கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து கொண்டாடக்கூடிய ஒரே நாள் என்பது உழைப்பாளர் தினம், மே தினம் மட்டும்தான், வேற எந்த தினமும் அல்ல.
ஏன்னா இன்றைக்கு இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் ஓடிடி தான் மெயின் இதாகிடுச்சு. சின்ன படங்களை பற்றி நிறைய பேர் விமர்சனங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டைட்டிலை சொன்ன உடனே இந்த படத்தை நாமே தயாரிக்கலான்னு அவர் சிங்கப்பூர் தொர்ரா சார், ராஜேந்திரன் சார், எங்கள் அண்ணன் நற்பணி நம்பிராஜன் அவர்கள், கடலூர் ஜா காஜா அவர்கள், பொண்ணு பொன்னுசாமி புருஷோத்தமன், இது எல்லாமே ஒரு டீமாக சேர்ந்து தான் நாங்கள் பண்ணோம். பாண்டிதுரை, நீதி பாண்டி, சரஸ் எல்லாருமே சேர்ந்து எல்லோரும் நாம் பண்ணுவோம். அந்த டைட்டிலுக்காக தான் வந்து துரா சார்லாம் வந்தார். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இணைஞ்சிருக்கிறார் இதில். அவரை இப்போது பேசுகிறதுக்கு அழைக்கிறேன்.
அவர் சார் சொன்ன மாதிரி நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்கேன். பதினஞ்சு படங்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள். இன்னும் சொல்ல போனால் நானும் ரவுடிதான் படத்தில் வந்து நயன்தாரா பார்த்துன்னு கொள்ளுவார். அந்த ஷூ எடுத்து கொடுக்குற பிச்சைக்காரன் நான் தான் அந்த படத்தில். ஆமாம். அப்புறம் வந்து இயக்குனர் செல்வா சார் இயக்குன படங்கள் நான் அவன் இல்லை, சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அது அவங்களோட கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் அவங்கள ஃபுல்லாக மொட்டை போட்டேன், யாருக்கும் தெரியல. கொஞ்சம் முயல் கொஞ்சம் மழைங்கிற படத்தில் நடித்தேன். எனது அருமை நண்பர் துவார்ஜி சந்திரசேகர் அவர்கள் தயாரித்த படம், இயக்குனர் ஏகாதசி அவர்கள் இயக்கிய படம், அவர்கள் தயாரித்த படம். இந்த படம் நடிச்சிருப்பேன். நிறைய படம் நடிச்சேன். இன்ன வரைக்கும் நான் போட்டோ காட்டுறேன், இது நான் தாங்க நான் தாங்க, ஓ நீங்களா அப்படிம்பாங்க. அது மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்துல, இந்த உழைப்பாளர் தின படத்துல திரு சந்தோஷ் நம்பிராஜன் சார் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க இயக்கும் போது இந்த படத்துல வந்து எனக்கு நடிச்ச மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு சில காட்சிகள் அவங்க சொல்லும் பொழுது ஜாலியாக அப்படி எடுத்துக்கிட்டோம், நம்ம வேலை செய்யறோம் அவ்வளவுதான், உழைப்பாளர் நம்ம உழைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடிக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருந்தது. சில காட்சிகளை வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது நான் சரியா செஞ்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இரவு வீட்டுக்கு போகும்போது எனக்கு தூக்கமே வரல. ஒரு நாள் அடுத்த நாள் வந்தேன், சார் நேற்று எடுத்தீங்களா அந்த காட்சி எனக்கு சரியா வரல, இன்னைக்கு எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, நான் அதை நல்லா நடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நீங்க நடிக்கும்பொழுது நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்தேன், நல்லா நடிச்சிருந்தீங்கன்னாங்க. அது எனக்கு தெரியல, படம் தியேட்டருக்கு வரும்போது மக்கள் பார்த்து சொன்னாதான் தெரியும் எனக்கு.
இருபத்தி ஏழு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதில் இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு, அதில் முக்கியமான பொறுப்பில் இருக்கேன். திருவாரூர் மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கேன். அப்படி சொல்லும்போது அந்த மாதிரி தோழர் வந்து முக்கியமான தலைவர்களை நீங்கள் வச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க, கேட்டுக்கிட்டாங்க. அப்போ அப்படி கேட்கும்போது நான் நிச்சயமாக அதுக்கான ஏற்பாட்டை செஞ்சு செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாட்டை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அவங்க வந்து திருத்துறைப்பூண்டியில் இருந்தாங்க. அன்னைக்கு ஏழாம் தேதி இந்த மாதம் அன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு ஈவினிங் ஒரு ஏழு எட்டு மணிக்கு திருத்துறைப்பூண்டி தலைஞாயிறு பகுதியில் பிரச்சாரம் பண்ணிட்டு அவங்க அந்த காரில் ஓடி அந்த ஏறும்போது போய் சொன்னேன், தோழர் இந்த மாதிரி ஒரு திரைப்பட நிகழ்ச்சி ஒன்று, பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சி இருக்கு, அவசியம் நீங்கள் கலந்துக்கணும். அந்த படத்தினுடைய தலைப்பு தலைப்பு கூட இப்போ சொன்னான்னு தெரியல, சொன்னேன்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து க அவசியம் அவங்க நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு. அதுக்கான எத்தனாம் தேதினாங்க முன்னாடி கேட்கும்போது அவங்க ஒரு இருபது பத்தொம்போதுக்கு முன்னாடி சொன்னாங்க. நிச்சயமாக பத்தொம்போது தேதிக்கு முன்னாடி இதை பண்ணுறதுல சிரமம் இருக்குது, அவங்களுக்கு முழுசாக இன்னைக்கு அவங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்கும், அதனால இப்போ இருபதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் தேதி ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம் அவர்கிட்ட, சம்பத்துக்கிட்ட.
சந்தோஷ் இந்த கதையை சொல்லும்போது அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தான் சொன்னார். அதுக்கு பிறகு வந்து அந்த கதையை எனக்கு அனுப்பி வச்சார். அப்போவே வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சீன் எல்லாம் வந்து இருந்தது. அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த சிங்கப்பூர் சார்ந்த அந்த பகுதிகளில் உள்ளது அவருக்கு ஓரளவு ஐடியா இருந்தது. அது எல்லாமே பண்ணியிருந்தார். அதனால் என்னோடய வேலையை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு தொழிலாளி எதற்கு வந்து வெளிநாடு போகிறான்னா அதுக்கு பின்னால் ஒரே ஒரு நோக்கம்தான், சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிச்சு ஊரில் வந்து மனைவி பிள்ளை அப்படின்னு செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான். அந்த நோக்கம் வந்து சிலருக்கு நிறைவேறும், பலருக்கு நிறைவேறாது. அதே மாதிரி ஊரில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சுட்டு யார் நம்ம அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கும். இதில் உறவுகள் நண்பர்கள்ட்ட கசப்பான அனுபவத்தை பெற்றிருப்பாங்க. அவங்களும் அதே மாதிரி வெளிநாடுக்கு அவங்க போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இதனால் ஏற்பட்டிருக்கும். அங்கே போய் அவங்க சம்பாதிச்சு வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எதுக்கு இனிமேல் ஊருக்கு போகிறது, இங்கே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு தோணும். இப்படி ஒவ்வொரு தொழிலாளிக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது, ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்ச்சிகள் இருக்குது, ஒரு வலி இருக்குது. இதை தான் இந்த படத்தில் வந்து சந்தோஷ் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாரு.
இது ஒரு பார்ட்டி ஆஃபீஸில் உட்காந்த மாதிரியே இருக்கு. இப்போ இங்கே உட்கார வச்சு நம்மளையும் கம்யூனிஸ்ட்காரங்க ஆக்கிடுவாங்க டெஃபினட்டாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ப்ரெஸ்ஸு ஆடியோ ரிலீஸ்லாம் வந்து சினிமா பிரபலங்களை கூப்பிட்டு பந்தாவாக பயங்கரமாக வந்து சிறப்பாக வந்து பெருசாக பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு அதில் மாறுபட்டு உழைப்பாளர்களுக்காகவே உழைக்கின்ற ஒரு இயக்கத்தில் தலைவரை கூட்டு வந்து இந்த மேடையில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மூலியமாக வந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது புதுசாக தான் இருக்குது.